சில நேரங்கள்ல இந்த மாதிரி ராகு கேது ரெண்டும் ஒரே ஒரு வேரியபிளா சொல்றாங்க. இப்போ இது நீங்க ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா 2 சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில நேரங்கள்ல 8ஆகவும் சில நேரங்கள்ல 9ஆகவும் பயன்படுத்தப்படுகிறது. நீங்க புள்ளியியல் சார்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப ராகு மற்றும் கேது ஒன்றின் ஃபங்க்ஷனாக இன்னொன்று இருக்கு. அதாவது ரெண்டுக்கும் இடையில ஒரு 180 என்ற ஒரு நிலையான உறவு இருக்கும்பொழுது நீங்க ரெண்டை சொல்ல வேண்டியதில்லை, அதுல ஒன்ன சொன்னீங்கன்னா போதும் அப்படிங்கிறது புள்ளியியல் ரீதியான ஒரு கட்டுமானமாகும். இப்ப ராகு காலத்துக்கு பதிலாக ஏன் கேது காலம் சொல்லல அப்படிங்கிற கேட்கிற புத்திசாலிகளுக்காக இந்த புள்ளியியல் ரீதியான பதில் வந்து 2ல 1 சொன்னீங்கன்னா போதும். ரெண்டுமே வந்து 1க்கு 1 ரெடண்டா வரும்பொழுது 2ல 1 பயன்படுத்தினீங்கனாலே அது குறிப்பிட்ட காலத்தை காட்டுவதாக அமையும். இதுதான் அதுக்கான விளக்கமாகும். இதன் அடிப்படையில் நீங்கள் இந்த காலச்சக்கரம் என்பதை பார்க்கும் பொழுது காலச்சக்கரத்தில் 8 ஸ்போக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 8 கரங்கள் என்பதாக அது திகழ்கிறது. அந்த குறியீடானது மிகவும் சரியான குறியீடாக நீங்க பார்க்கலாம்.